பரோட்டா மீந்து போச்சுன்னா காலையில் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. நான் எடுத்திருக்கேன் ரெண்டு பரோட்டா எடுத்திருக்கேன். ரெண்டு பரோட்டாவை இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் இதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பொன்னிறமாக வதக்கினதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டாச்சு. குழந்தைங்க சாப்பிட்றதுனால ஒரு பச்சை மிளகா போதும், காரத்துக்கு தகுந்த மாதிரி. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவை இதில் போடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ சாஃப்டாக ஆகிடுச்சி. சாஃப்டாக ஆனதுக்கப்புறமா ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு முட்டையும் இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க அந்த முட்டைக்கு மேலே. நான் கொஞ்சம் இதில் மிளகு ஜீரகம் அரைச்சிருக்கேன், அதை இதில் போடுறேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது குழந்தைங்க சாப்பிட்றதுனால இதில் நான் சால்னா சேர்க்கலை. பெரியவங்க சாப்பிட்றதுனால சால்னா சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்களுக்காக செஞ்சது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு.